நடுவில் பல்வேறு கேள்விகளை கேட்கிறார். இதுதான் வந்து முறை. ஆன்மீகத்தை பயில்வதற்கு சிறந்த முறையை பகவானே சொல்லியிருக்கிறார். அதாவது நம்ம வந்து குருவுக்கு தொண்டு செய்யணும். தத் வித்தி பிரணிபாத்தேன பழிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்துவதர்ஷினஹ. நம்ம வந்து ஒரு குருவை அணுகி அவர்கிட்ட போய் நம்ம கேட்கணும். பொறுமை பணிவா அவருக்கு தொண்டாற்றி அவர்கிட்ட வந்து ஆன்மீகத்தை நம்ம பயில வேண்டும், ஆன்மீகத்தை கேட்க வேண்டும். அந்த ஒரு முறை தான் பகவான் சொல்லியிருக்கிறார் நமக்கெல்லாம். அந்த முறையை பின்பற்றி அர்ஜுனன் வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்ட பணிவா சில கேள்விகளை கேட்கிறார். இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் அர்ஜுனர். ஸோ கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்கிறார். ஸோ சில பேர் வந்து ஆன்மீகத்துல நம்பிக்கையா சில பேர் வந்து ஆரம்பத்துல மேற்கொள்றாங்க. பிறகு வந்து இந்த உலக விஷயங்கள் மாயையின் வசப்பட்டு